mike mohan நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இப்போ கூட ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடுனதா சொல்கிறாங்களே, அது உண்மையா சார்?
அது அப்படி ஒரு ஃபீல் குட் மூவி வந்து அந்த படம் தான் வந்து இவருக்கு தமிழ் சினிமாவில் வேறு ஒரு இதுவை கொண்டு வந்து பிரபலமான வாரப்பத்திரிகையில் எஸ் என் சுரேந்தரோட பேட்டி வரும்போது அது போகிற போக்கில் ஒரு விஷயத்தை சொல்கிறார் அவர். அதை வந்து மைக் மோகனுக்கு வந்து அவர்கிட்ட வாக்குவாதமாகி வாக்குவாதம் சண்டையாக மாறி உங்கள் குரல் இல்லைன்னா நான் என் ஓன் வாய்ஸில் பேசுவேன்னு சொல்லி ஓன் வாய்ஸில் பேசுகிறாரு. சீட்டு கட்டு மாதிரி இவருடைய கேரியர் வந்து தப்ப தப்ப தப்பன்னு இறங்கி போய் அந்த நேரம் வந்து கமலுக்கு மட்டும் இல்லை, ரஜினிக்கும் ஜெர்க் காட்டினவர் வந்து அவர் தான். ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயகாந்த் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் மோகனுடைய இடத்த யாருமே நிற்க நிறுத்தவே முடியல. ரஜினி கமலை தாண்டிய ஒரு சம்பளம் வாங்கினவர் வந்து மோகன். ஒரு படம் வந்து சென்னையிலே பார்த்தீங்கன்னா சத்தியத்தில் ஒரு படம் ஓடுது, சாந்தத்தில் ஒரு படம் ஓடுதான், அது பதிலாக ஆனந்தில் ஒரு படம், லிட்டில் ஆனந்தில் ஒரு படம், இப்படி அவர் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஓடி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கை கொடுத்த நடிகர் வந்து மோகன் வந்து அன்றைக்கு முன்னணியில் இருந்த ஒரு கதாநாயகி, இந்த வரைக்கும் யாருன்னு என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. இவரை வந்து லவ் பண்ணுறேன்னு வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இவர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு, முடியாதுன்னு சொல்லி அவரை இன்சல்ட் பண்ணதாக ஒரு தகவல் வருது. அவங்க தான் போயிட்டு மோகனுக்கு எய்ட்ஸு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை வெள்ளத்தில் வந்து இறங்கி பல இடங்களில் இந்த ரப்பர் போட்லாம் போயிட்டு இந்த குடிநீர், உணவு இதெல்லாம் வந்து வழங்கணும். அது எந்த விதத்துலையும் வந்து வெளிப்படுத்திக்கவே இல்லை. தன்னார்வலர்கள் எடுத்த அந்த ஸ்டில்ஸு தான் வந்து திரைப்படத்தில் வந்து இந்த கேரக்டருக்கு அட்லி வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு இவர் அப்ரோ அப்ரோச் பண்ணுறாரு. இவர் முடியவே முடியாதுன்றாரு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Cheyyaru Balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எண்பதுகள் டு தொண்ணூறுகளில் மிக பிரபலமான ஒரு நடிகர் இன்று எங்கே இருக்காருன்னு தெரியல, காணாமல் போயிட்டார். நான் யாரை பற்றி கேட்குறேன்னா மோகன். அவருக்கு பல பெயர்கள் வந்து வச்சு கூப்பிட்ருக்காங்க அன்றைய ரசிகர்கள். இன்றைக்கும் அவரை மறக்க முடியாத நெஞ்சத்தில் வச்சுட்டு இருக்க ரசிகர்கள்லாம் இருக்க தான் சார் செய்கிறாங்க. மோகன் என்ன தான் சார் பண்ணுறாரு?
மோகன் அப்படின்னா மைக் மோகன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். வந்து மைக் மோகன் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இப்போ கூட ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மைக் மோகன் உண்மையிலே வந்து ஒரு வெள்ளி விழா நாயகன். அப்படி வந்து எல்லாருக்கும் ஜெர்க் கொடுத்த ஒரு தமிழ் சினிமாவில் எண்பது காலகட்டங்களில் அது வந்து மறுக்க முடியாத, மறக்கவும் முடியாத ஒரு உண்மை அது. மைக் மோகன் யார் அப்படின்னா கர்நாடகாவில் உடுப்பியில் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தால் ஃபேமிலி வந்து. அதுலேருந்து அவர் வந்து வெளியே வந்து பெங்களூரில் படிக்கிறப்போ அவர் பாலுமகேந்திரா அவருடைய கண்ணில் படுறாரு. பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி வந்து தேட்டர் ஆர்டிஸ்ட் அவர்.
கன்னடத்தில் பல நாவல்கள், அப்புறம் பிரபலமானவர்கள் எழுதின சிறுகதைகள்லாம் ப்ளே பண்ணுற இதில் வந்து பண்ணியிருக்காரு. அங்கே பார்க்க போன பாலுமகேந்திரா வந்து இவரை வந்து பிடிச்சி போய் கோகிலா அப்படின்ற கன்னட படத்தில் அறிமுகப்படுத்துகிறாரு. வந்து கமல் தான் வந்து மெயின் ரோலில் பண்ணியிருப்பார். இவர் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான், அறிமுகம் அதுதான். ஆனால் அதையே வந்து ஒரு பதிவான கேரக்டராக வந்து இவருக்கு அமைஞ்சது. அதன் பிறகு கன்னடத்தில் படம் வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. இப்போ நாம் எப்படி இங்கே வந்து மைக் மோகன் சொல்கிறோமோ, அப்போ வந்து அங்கே கோகிலா மோகன் அப்படின்னு உங்களுக்கு வந்து நேம் வந்து ஒரு பொதுவான ஒரு பெயராக இருக்கும்பொழுது அந்த அடைமொழி பின்னாடி சேர்த்துப்பாங்க. அது வந்து ஏன்னா அடையாளம் தெரிகிறதுக்காக அந்த மோகன் அப்படின்னும்போது அது ஆயிடுச்சு. இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வாய்ப்பு வருது. நெஞ்சத்தை கிள்ளாதே அந்த படம், அந்த படத்தினுடைய வெற்றி
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஓடுனதா சொல்கிறாங்களே, அது உண்மையா சார் அந்த படம்?
உண்மை. பிரமாதமான படம். நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி போயிட்டே தான் இருக்குமே கண்டி, அது அப்படி ஒரு ஃபீல் குட் மூவி வந்து அந்த படம் தான் வந்து இவருக்கு தமிழ் சினிமாவில் வேறு ஒரு இதுவை கொண்டு வந்து யார் யார் அப்படின்னு பொதுவாக சவுத் இந்திய முகங்கள் எல்லாமே வந்து எந்த இதுலேயும் பரிச்சயமாகக்கூடிய ஒரு முகமாக தான் இருக்கும். மோகனை வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்து உடனே அடாப்ட் பண்ணிட்டாங்க. அதற்கான காரணம் என்னென்னா அவருடைய அந்த முகத்தோற்றம், அந்த நடிப்பு, ஒரு மாதிரி சட்டில்டாக நடிக்கிற ஒரு விஷயம், இதெல்லாம் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. தொடர்ச்சியாக அவருடைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா உதயகீதம், இதய கோவில், இப்படி அடுத்தடுத்த படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. குறிப்பாக அவருடைய படங்களில் இசைஞானி இளையராஜாவோட இசை, அந்த இசை வந்து அவருக்குன்னே வந்து ரெடி பண்ண மாதிரியே இருக்கும். வந்து குறிப்பாக அந்த மைக் வச்சு பாடினார்னா எஸ்பிபி தான் பாடியிருப்பார், இல்லைன்னா எஸ் என் சுரேந்தர். குறிப்பாக எஸ் என் சுரேந்தர் இங்கே சொல்லணும்னா அவர் தான் குரல் கொடுத்தது. மோகனுக்கு வந்து ஒரு கரகரப்பான ஒரு குரல், தமிழ் வந்து சரியாக வராது, கன்னடம் கடந்து தமிழ் வர்றதுனால எஸ் என் சுரேந்தர் வந்து குரல் கொடுக்க ஆரம்பித்தார். இவருடைய வளம் எங்கேயோ போயிடுச்சு. அவருடைய குல குரல் வளம் இவருக்கு வளமாக மாறிடுச்சு. வந்து
அப்போ மைக் மோகனோட வளர்ச்சிக்கு எஸ் என் சுரேந்தர் அவர்களுடைய குரல் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய பலமாக இருந்தது தானே சார்? அது கூட ஒரு சண்டை கூட வந்ததா சொல்கிறாங்களே சார்.
மிகப்பெரிய மிகப்பெரிய பலம் வந்து தொடர்ச்சியாக வந்து இவருடைய குரல் தமிழ்நாட்டு ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள் நிஜமாகவே வந்து மைக் மோகன் தான் பேசுகிறாரு படத்தில், அவர் தான் ஓன் டைலாக். ஏன்னா இந்த மாதிரி மீடியாக்கள், தொலைக்காட்சிகள்லாம் இல்லாத காலகட்டம் வந்து அது வந்த பிறகு தான் ரியல் ஹீரோக்களுடைய எதுவெல்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. அப்போ வந்து பிரிண்ட் மீடியாவில் எழுதுறது எழுதுறது தான். அப்போ வந்து சில பெட்டுகள்லாம் கூட வந்திருக்கும், எஸ் என் சுரேந்தர்ன்ற பாடகர் தான் வந்து இவருக்கு வந்து பின்னணி கொடுக்குறாருன்னு. ஆனால் எஸ் என் சுரேந்தர் எந்த இடத்துலையும் வந்து நான் மோகனுக்கு வந்து குரல் கொடுக்குறேன், அவருக்காக இது பண்ணுறேன்னு எங்கேயுமே பதிவு பண்ணதே கிடையாது. அது அவருடைய பெருந்தன்மை. உண்மையே வந்து ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன கிளாஷ் ஆகுது. ஒரு பிரபலமான வாரப்பத்திரிகையில் எஸ் என் சுரேந்தரோட பேட்டி வரும்போது அது போகிற போக்கில் ஒரு விஷயத்தை சொல்கிறார் அவர். அதை வந்து பர்டிகுலராக சொல்லணும்னு இல்லை. அதை வந்து மைக் மோகனுக்கு வந்து ரொம்ப ஊண்டிங் ஆகி போய் அவர்கிட்ட வாக்குவாதமாகி வாக்குவாதம் சண்டையாக மாறி, உங்கள் குரல் இல்லைன்னா என்னுடைய நடிப்பு வந்து பிடிச்சி போச்சு, மக்கள் என்னை ஆல்ரெடி ஏற்றுக்கிட்டாங்க, நான் என் ஓன் வாய்ஸில் பேசுவேன்னு சொல்லி ஓன் வாய்ஸில் பேசுகிறாரு. சீட்டு கட்டு மாதிரி இவருடைய கேரியர் வந்து தப்ப தப்ப தப்பன்னு இறங்கி போகுது. சினிமா வந்து எப்போவுமே மக்கள் வந்து என்ன பார்த்தாங்களோ அந்த ரசனையோடு தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து நீங்கள் அதுலேருந்து எந்த விதமான வேறுபட்ட முயற்சியெல்லாம் பண்ணவே கூடாது நீங்கள் வந்து. அதனால தான் எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலாவை கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மக்களுடைய பல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க, இதுலேருந்து மீறக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் வந்து மக்கள் திலகமாகவும் புரட்சி தலைவராகவும் இருந்துட்டார். ரஜினி கூட அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் இப்படி சண்டை போட்டு வீம்பா வந்ததுனால தான் எனக்கு தெரிஞ்சு உருவம்னு ஒரு படம்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் வந்து ஐயா ஐயா இது மைக் மோகனே இல்லை அப்படின்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னாடி குரல் வந்து இப்படி இருக்குது கட்ட குரல் அப்படின்லாம் பேச ஆரம்பித்து அவருக்கு வந்து அது பெரிய எதிர்வினை ஏற்றிவிச்சு.
எஸ் சார், கமலஹாசன் அவருடைய திரைப்படத்தில் ஒரு கேரக்டராக பண்ணுறாரு அங்கே கன்னடத்தில். அதற்கு பிறகு கமலஹாசனுக்கு நிகராக வளர்ந்து நிற்கிறாரு மைக் மோகன் அவர்கள். இந்த வளர்ச்சிக்கு என்ன காரணம்? அது அப்படியே வீழ்ச்சியாகி காணாமல் போயிட்டார். அந்த வீழ்ச்சிக்கு என்ன சார் காரணம்?
உண்மையாக வந்து கமலஹாசன் கோகிலா படத்தில் அவர் தான் வந்து கோகிலா படமே வந்து எப்படி உருவாச்சுன்னா, இவர் வந்து தங்கப்ப மாஸ்டர்கிட்ட வந்து கமலஹாசன் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், டான்ஸ் அசோசியேட்டாக அதான் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கன்னடத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தமிழ் டைரக்டர் தான் படம் எடுக்கிறாராம், போய் பாருங்கள் பிரமாதமாக படம் எடுக்கிறார். என்ன பிரமாதமாக படம் எடுக்கிறாருன்னு போய் பார்த்தா அப்போ வந்து லைட்டு இல்லாமல் படம் எடுக்க முடியாது, அவைலபிள் லைட்டில் எடுக்க முடியாது. ஒரு ஆள் வீட்டில் இருக்கிற ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு அவைலபிள் லைட்டில் இது போட்டுருக்குது, பெரிய கெட்டிக்காரராக இருப்பார் பொழுது இவருன்ட்டு அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை கொடுக்கும்போது அவரும் நல்லா கலா ரசிகர், அது தவிர வந்து இலக்கியவாதின்னு அந்த நட்பு உருவாச்சு. அதில் தான் வந்து கோகிலா வந்து உருவான கதைன்னு சொல்லியிருப்பார். அதே போல் தான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கமலஹாசன் மெயின் ரோலாக நடிச்சிருந்த ஒரு படத்தில் மோகன் வந்து ஒரு சின்ன இது பண்ணி ஒரு எண்பது காலகட்டங்களில் தொடர்ச்சியாக வந்து மோகனுடைய படங்கள் நான் பாடும் பாடல் உரிமை இதய கோயில் மல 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 மலமன்னு ஒரே வருஷத்தில் பதினேழு படம் பதினெட்டு படம் மோகன் நடிச்சு அத்தனை சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த நேரம் வந்து கமலுக்கு மட்டும் இல்லை ரஜினிக்கும் ஜெர்க் காட்டினவர் வந்து அவர் தான். ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயகாந்த் அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் மோகனுடைய இடத்த யாருமே நிற்க நிறுத்தவே முடியல. போஸ்டரே எப்படி இருக்குன்றீங்க அந்த காலகட்டங்களில், ஒரு எதுவுமே இருக்காது, கதாநாயகி எதுவுமே இருக்காது. ஒரு மைக் அப்படி பிடிச்சிட்டு நிற்பார், ஒரு பல்பாட்டம் போ பேண்ட்டு அவ்வளோதான் இருக்கும். அப்போல்லாம் வந்து வ வரைஞ்சது கூட ஏறக்குறைய வந்து ஆப்செட்டில் ஓட்டினது வந்து லித்தோ ஆப்செட்டில் ஓட்டின போஸ்டர் தான். இப்போ மாதிரியான டிஜிட்டல்லாம் கூட கிடையாது அப்போது. அப்போ வந்து டிராயிங் வரைவாங்க கட் அவுட்டுக்கு.
இப்படி மவுண்ட் ரோடில் ஆனந்த் தேட்டர் எதிர்க்க இவருடைய படங்கள் ஒரே ஒரு சிங்கிள் கட் அவுட்டு தான் இருக்கும், வெண்ணுமே இருக்காது, ஜிகு ஜிகு ஜிகுன்னு இதுவாக இருக்கும். ஒரு மைக்கு மட்டும் அப்படி பிடிச்சிட்டு இருப்பார். அதுலேயே ஆடியன்ஸ் வந்து குவிய ஆரம்பித்தாங்க. ரஜினி கமலை தாண்டிய ஒரு சம்பளம் வாங்கினவர் வந்து மோகன்.
அப்போ அன்னைக்கு காலையில் பீக்கில் இருந்திருக்காரு. அது இல்லாமல் அவருடைய திரைப்படங்கள் ரெண்டு திரைப்படம் மூன்று திரைப்படம் ஒரே நாளில் அவரோட படமே வெளியாகி அந்த மூன்று படங்களும் வெற்றி அடைஞ்சதாக சொல்கிறாங்களே சார்.
கண்டிப்பாக வந்து உண்மையாக வந்து இப்போ நாம் வந்து ஒரு ஹீரோவுடைய படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறது எப்படி, ஐயோ ஆகாதுங்க, அது வாய்ப்பே இல்லைங்க.
அதை பண்ணுறது விஜய் சேதுபதி தான் எப்பயாவது பண்ணிடுவாருன்னு தோணுது.
அதில் வந்து கேரக்டர் ரோலு கதாநாயகனை மாற்றி மாற்றி பண்ணுறதுலாம் உண்மையாக வந்து ஒரே சமயத்தில் என்ன வருடம் ஞாபகம் இல்லை, ஒரு படம் வந்து சென்னையிலே பார்த்தீங்கன்னா சத்தியத்தில் ஒரு படம் ஓடுது, சாந்தத்தில் ஒரு படம் ஓடுதான், அது பதிலாக ஆனந்தில் ஒரு படம், லிட்டில் ஆனந்தில் ஒரு படம், இப்படி அவர் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஓடி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கை கொடுத்த நடிகர் வந்து மோகன் வந்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ வந்து மோகன் இப்போ வந்து ஸ்டில்ஸ் ரவின்னு இருக்கார். அவர் வந்து மோகனுக்கு மிக திக்கஸ்ட் ஃப்ரெண்டு அவர். ஏன்னா நெஞ்சத்துக்கு இல்லாத மகேந்திரன் படங்கள்லாம் அவர் தான் வந்து ஸ்டில் போட்டோகிராஃபர், ரொம்ப அமைதியானவர். ஸ்டில்ஸ் ரவி படம் எடுத்தால் அவங்க வந்து பெரிய ஹீரோ ஆவாங்கன்னு ஒரு சென்டிமெண்ட்டு. இங்கே தமிழுக்கு வந்து மோகன் அவர் தான் முதல் முதல்ல எடுக்கிறாரு. அந்த நட்பு வந்து பெரிய இதுவாகி போய் இன்றைக்கு வரைக்கும் வந்து ரவி இது பண்ணியிருக்காரு. அப்போ மோகனே வந்து சொல்லியிருக்காரு, இவ்வளோ காலம் சினிமாவில் வந்து நான் ஏதோ ஏதோ இது பண்ணிட்டேன், ரவி என்கிட்ட எந்த உதவியும் கேட்டதில்லை அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த காலகட்டங்களில் வந்து அப்போ ஸ்டில்ஸ் ரவி கிட்ட பேசியிருக்கும்போது அவரும் சொன்னார் வந்து, சான்ஸே இல்லை பாலு சார், அவருடைய ரேஞ்சே வேறு, அப்போது அப்படி வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பாகுபாடெலாம் கிடையாது, இவர் கன்னடத்துலேருந்து வந்தார், இவர் இதெல்லாம் வந்தாருன்னு எந்த இதுவும் கிடையாது, வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு தான். இந்த மூன்று படம் ரிலீஸ் ஆகும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மூணுத்தையும் எடுக்கிறாங்களாம் வந்து மூணுத்தையும் எடுத்து மூணுத்தையும் ஓட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் வந்து இதில் எப்படியும் ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்னு முடிவாக கிடையவே கிடையாது. மூணும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடின ஒரே ஹீரோ அவர் தான். அதற்கான காரணம் என்னென்னா அந்த நடிப்பு, அதை தாண்டி இந்த நாயகன் வந்து ரியலாகவே வந்து ஸ்க்ரீனில் பாடுறான் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. இதுதான் காரணம்.
அதன் காரணமாகவே மைக் மோகன் அப்படின்னு இந்த பேரும் வச்சு கூப்பிட்டாங்க சார்.
ஆமாம்,
கமல் சாருக்கு நிகராக இவருக்கு அந்த கேர்ள்ஸ் ஃபேன்ஸுமே நிறைய இருந்தாங்க, பெண்கள் ரசிகர்கள் இருந்தாங்க, குடும்ப குடும்பமாக போய் படம்லாம் பார்த்தாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி இருந்தவர் எப்படி சார் ஃபீல்ட் அவுட் ஆனார்? அப்படியே காணாமலே போயிட்டாரே சார்.
என்னென்னா அவருக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு பீக்கில் வராங்கன்னா ஒரு ஒரு சின்ன சதின்னு கூட சொல்லலாம். அதை வந்து என்னென்னா எப்படி கூட எடுத்துக்கலாம். அன்றைக்கு முன்னணியில் இருந்த ஒரு கதாநாயகி இந்த வரைக்கும் யாருன்னு என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல, இவரை வந்து லவ் பண்ணுறேன்னு வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. இவர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு, முடியாதுன்னு சொல்லி அவரை இன்சல்ட் பண்ணதாக ஒரு தகவல் வருது. வந்து அவங்க தான் போயிட்டு மோகனுக்கு எய்ட்ஸு, அவரே கூட ஒரு பேட்டியில் சொன்னார், என்ன வந்து அது மாதிரிலாம் பரப்பி விட்டவங்க தான் அப்படின்னு. அந்த நாயகி தான் போயிட்டு பரப்பி விட்டு பெரிய அளவில், ஏன்னா வேறு யாருன்னா சொன்னால் கூட இதுவாகாது, ஒரு நடிகையே வந்து பற்ற வைக்கும்போது அது என்ன ஆகிடுது, ஒரு பேடு இமேஜை வந்து கொண்டு வந்தது. அந்த காலகட்டங்களில் வந்து எய்ட்ஸ் வந்து ஒரு பெரிய இதுவாக வந்து பேசப்பட்ட காலம். கவர்மெண்ட்டு கோடிக்கணக்கில் விளம்பரம்லாம் கொடுத்துருந்தாங்க. எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம்னு இப்போ எக்மோரில் இருக்குது. அப்படி வந்து அதுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு கொடுத்துருந்த காலகட்டத்தில் அது வந்து பயங்கரமான ஒரு கொடிய நோய் மிருகன்ற அளவுக்குலாம் நினச்சி அது உள்ளே போய் என்னன்னு தெரியாத ஆட்கள்லாம் இது வானவர். இது வந்து பாலியல் சம்மந்தமான இதுன்ட்டு ஒரு பக்கம் வந்து இந்த சமயத்தில் இந்த ஒரு கிசு கிசு இல்லைன்னா இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட இந்த தகவல் தான் வந்து அவருடைய சினிமா கேரியரை அப்படியே இறக்கி கீழே தள்ளுது. கீழே தள்ளி அதன் பிறகு வந்து அந்த இமேஜ் இருக்கு இல்லைங்களா, எப்போவுமே வந்து அந்த இமேஜை காப்பாற்றுறது பெரிய விஷயம் சினிமாவில். அதனால தான் பல ஹீரோக்கள் வந்து அந்த இமேஜை வந்து இன்னும் இன்னும் தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இமேஜை பற்றி கவலைப்படாத ஒரே ஒரு நடிகர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதே தலையோட அதே இதோட எந்த பற்றியும் கவலைப்படாமல் போயிட்டுருக்கார். அதை மெயின்டைன் பண்ணணும். அதே சமயம் தன்னை பற்றி ராங்காக வரும்பொழுது சார் அதான் வந்து சொல்லுவாங்க வந்து அரசியலில் கூட வந்து தனி மனித ஒழுக்கம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது அரசியலுக்கு மட்டும் இல்லை, தான் ஆதர்சமாக நினைக்கக்கூடிய கதாநாயகனுக்கும் அதை தான் வந்து எதிர்பார்க்குறாங்க ரசிகர்கள். அது வந்து இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு, இந்த மாதிரியான விமர்சனம், இந்த மாதிரியான ஒரு கிசு கிசு வந்த பிறகு அவருடைய சினிமா கேரியர் அப்படியே டவுனில் இறங்குது. அதுதான் உண்மை.
இப்போ வதந்தினால அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே காணாம போயிட்டார். அந்த சமயத்தில் அவர் எப்படி சார் இருந்திருப்பார்?
காணாம போச்சு.
அவருடைய குடும்பம் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? அதற்கு பிறகு திரைத்துறையை விட்டு வேற என்ன வேலை செஞ்சார் சார்?
இல்லை, அதன் பிறகு வந்து மீடியாக்கள் வந்து அவரை இன்டர்வியூ பண்ணுறதுக்கு இப்போ நம்ம இந்த சோஷியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்லாம் எப்படி நம்ம இது பண்ணுறோமோ அது மாதிரி வந்து அந்த சமயத்தில் வந்து பிரிண்ட் மீடியாக்கள், குறிப்பாக வந்து புலனாய்வு பத்திரிகைகள் வந்து இப்போது மைக் மோகனை எப்படியாவது பிடிச்சாகணும், இன்டர்வியூ பண்ணி ஆகணும், என்ன தகவல் கேட்கணும்னா இவர் வந்து ஆளே கிடைக்கல, சென்னையிலே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து அவருடைய வீடு வந்து டி நகர் அபிபுல்லா ரோட்டில் இருந்தார்னு நினைக்கிறேன். ஆளே இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் படங்களே இல்லை, எங்கே போயிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஃபேமிலியோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், ஏதாக இருந்திருக்கும்னு நமக்கு தெரியல. வந்து அவருக்கு வந்து அந்த சமயம் திருமணத்தை கூட யாருக்கும் ஒன்றும் சொல்லலை, பெரிய அளவில் கூட. அவர் மனைவி பேர் கௌரின்னு நினைக்கிறேன், அப்போ கூட சொல்லலை. உண்மையாகவே வந்து வேறு ஏதாவது ஒரு, அதாவது வந்து இது உச்சக்கட்டமான ஒரு வதந்தி கூட சொல்லலாம் சார். வந்து நீங்கள் வந்து அந்த நடிகை கூட இருந்தார், இந்த நடிகை கூட இருந்தாங்க, அந்த கிசு கிசு வேறு, இந்த கிசு கிசு வேறு, இப்படிலாம் சொல்லாமல் கண்டி ஒரு நபருக்கு வந்து ஒரு பாலியல் சம்மந்தமான ஒரு நோய், அதுவும் மோசமான ஒரு நோயை பரப்பி அவர் ஃபீல்டை விட்டு விட்டு காணாமல் போக வைக்கிறாங்க. அவரை கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இரு இருந்த இடமே தெரியாத மாதிரி ஆயிடுறாரு. ஒரு கட்டத்தில் மறந்தே போயிடுறாங்க. இதுதான் உண்மை மக்கள்.
ஒரு வருடத்தில் பதினேழு படங்களுக்கு மேலே நடிச்சுக்கிட்டு இருந்த, அவ்வளோ உழைச்சிக்கிட்டு இருந்த ஒரு நபரை மன ரீதியாக தாக்கி திட்டமிட்டு அவரை வந்து ஃபீல்ட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்.
நிச்சயமாக
ஓகே சார். இப்படி இருந்தவரை கடைசியாக நாங்கள் வந்து இந்த சென்னை வெள்ளத்தின் போது உதவி செய்த பிக்கெல்லாம் வெளியே வந்திருந்தது. இயல்பாகவே அந்த உதவும் மனம் கொண்டவர் அவர்.
உண்மையாகவே ரொம்ப வந்து இப்போவும் நான் சமீபத்தில் கூட பார்த்தேன் வந்து எப்படி இருக்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னு அந்த உடல் இது இது பண்ணியிருந்தார். அப்புறம் மனோபாலாவுடைய அந்த டெத்துக்கு வந்திருந்தார். அவர் ரெண்டு பேரும் ஒரு நண்பர்கள் அவங்க. அப்போ வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிகிட்டு இருந்தார். அப்பாவும் சொல்லிகிட்டு இருந்தார், இன்னும் நான்லாம் இருக்கிறேன், எனக்கெல்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணுவார் மனோபாலா, உடம்பை பார்த்துக்கடா, இது பண்ணுடா அப்படின்ட்டு. இன்றைக்கி அவரை பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குதுன்னு சொல்கிற ஒரு இது. உதவும் மனப்பான்மைன்ற ஒரு விஷயம் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை வெள்ளத்தில் வந்து இறங்கி பல இடங்களில் இந்த ரப்பர் போட்லலாம் போயிட்டு இந்த குடிநீர், உணவு இதெல்லாம் வந்து வழங்கணும். அது எந்த விதத்துலையும் வந்து வெளிப்படுத்திக்கவே இல்லை. தன்னார்வர்கள் எடுத்த அந்த ஸ்டில்ஸு தான் வந்து சோஷியல் மீடியாக்கள் போட்டு, ஓ மோகனும் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரா அப்படின்னு தெரிய வந்தது. தன்னை வந்து ஒரு கட்டத்தில் எந்த விதத்துலையும் விளம்பரப்படுத்திக்க அவர் விரும்பவே இல்லை. இப்போ கூட விரும்பலை வந்து இப்போ கூட வந்து ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட ஆரா அப்படின்னு ஒரு படம் வந்து வந்தது. எங்கேயும் இது பண்ணல. இது மாதிரி வந்து ஹெல்பிங் டெண்டர்ஸ் நிறைய உள்ள ஒரு நபர் வந்து.
இப்போ சொன்னீங்க சார், ஹரா அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாம் சார், அந்த திரைப்படம் வரணும் அப்படிங்கிறக்காக ஹீரோவாகவே நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இருப்பினும் தளபதி விஜய் அவர்களுடைய தெறி திரைப்படத்தில் இவருக்கு நடிக்க வாய்ப்பு வந்ததாகவும் அதை வந்து மைக் மோகன் மறுத்து விட்டதாகவும், நான் நடித்தா கதாநாயகன் தான் என்றைக்குமே அப்படின்னு அதில் உறுதியாக இருந்ததாக சொல்லப்படுது சார், அது உண்மையா?
உண்மை. ஒரு பக்கம் ராமராஜன் அந்த மாதிரி ஒரு பிடிவாதமான குணத்தில் இருக்கார், இன்னொரு பக்கம் இவர். ஏன்னா திரைப்படத்தில் வந்து இந்த கேரக்டருக்கு அட்லி வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு இவர் அப்ரோ அப்ரோச் பண்ணுறாரு. இவர் முடியவே முடியாதுன்றாரு. மற்ற யாராவது இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் படத்தில் இப்படி ஒரு ஆஃபர் வருது, இப்படி ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி கூட சொல்லலாம். நம்ம வந்து நாம் வந்து திரும்ப கொடுப்போம்னா என்னுடைய கொள்கையில் நான் உறுதியாக இருக்கிறேன், உங்கள் இதுக்கு ரொம்ப நன்றி தம்பி, அவர்கிட்டையும் சொல்லிவிடுங்க விஜய் சார்கிட்டையும், அவர் ஏதாவது தவறாக நினச்சிக்க போகிறேன்னா. அப்புறமா தான் அந்த கேரக்டரில் ஒய்ஜி மகேந்திரன் நடிச்சிருந்தார். உண்மையிலே இதெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது வந்து இதே போல் தான் ராமராஜன் அவர்களே வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது படத்தை வந்து கதாநாயகனை கிராஸ் பண்ண பிறகு தான் நான் மற்ற கேரக்டர் ரோல் பண்ணுவேன்ட்டு வெயிட் பண்ணி பல படங்களை வந்து அவரும் மிஸ் பண்ணியிருக்காரு. வந்து மிஸ் பண்ணுறதுன்னா வேணான்னு சொல்லியிருக்காரு. இதில் மைக் மோகன் வந்து ஒரு சமயம் தெரி வெற்றிக்கு பிறகு அதை ஃபீல் பண்ணாரா என்னன்னு தெரியல, வந்து ஃபீல் பண்ணியிருப்பார்.
ஓகே சார், இன்றைக்கி டேல மைக் மோகன் ஹீரோவாக நடித்து வரப்போகிற படத்தை ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்க? ஏன்னா அன்றைய காலகட்ட ரசிகர்கள் வேறு, இன்றைக்கி இருக்க ரசிகர்களுக்கு பாதி பேருக்கு அவரை தெரியக்கூட வாய்ப்பு இல்லை சார். அப்படியா இருக்கும்போது அவருடைய கம்பேக் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை பாதி பேர் கூட இல்லைங்க, கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இப்போ இருக்கிற பசங்களாம் டூ கே கிட்ஸ்லாம் வேறு மாதிரியான ஒரு அவங்கெல்லாம் வந்து எஜே சூர்யா வந்து ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க. அவர் ஒரு த ஒரு பெஸ்ட்டு டைரக்டர்ன்றதுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு கூட தெரியல. அவர் வாலி குஷி மாதிரி படம் உள்ளங்க அப்படியா அப்படின்னு சொல்லி கூகுளில் போய் சர்ச் பண்ணுறானுங்க. இது அவர் வந்து மாநாட்டில் நடித்தவர் தானே அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கும்பொழுது மைக் மோகன்லாம் வந்து ஞாபகத்தில் இருக்கு. அவர் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கதாநாயகன்ற ஒரு பிடிவாதத்தில் இருக்கார். அது எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு தெரியல. ஆனால் ஒரு கேரக்டர் ரோல், வித்தியாசமான ஒரு ரோல், இந்த மாதிரி பெரிய ஹீரோக்கள் படத்தில் வந்து நடித்தார்னா இன்றைக்கு உள்ள ரசிகர்கள் கூட அவர் ஈஸியாக கனெக்ட் ஆவார். அதுதான் உண்மை.
ஓகே சார், mike mohan குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய தலைமுறைகளுக்கு மைக் mohan பற்றி தெரியாத நிறைய விஷயத்த சொன்னீங்க. அந்த முடிவை mike mohan எடுத்துக்கிட்டு வர திரைப்படங்களை நடிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.